மகிழத்தானே இங்கு காதல்.
வாங்க மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள. புகழும் பழனியிலே பங்குனி தேரோட்டம் பார்த்து மகிழ தானே இங்கு நடத்தோ கூட்டம். தங்க தேரில் முருகன் வரும் அழகே அழகா, தனித்தமிழில் பாட பாட சேரும் புகழா.
தங்கத்தேரில் முருகன் வரும் அழகே அழகா, அதை தனித்தமிழில் பாட பாட சேரும் புகழா.
பார்ப்புகழும் பழனியிலே பங்குனி தேர் ஓட்டம். ஓங்காரவேலன் அவன் ஒளிமுக சிரிப்பு உலகத்தையே கவர்ந்திழுக்கும் அழகின் சிரிப்பு.
ஓங்கார வேலன் அவள் ஒளிமுக சிரிப்பு, அது உலகத்தையே கவர்ந்திருக்கும் அழகே விரிப்பு.
காணாத காட்சியெல்லாம் பழனி மலையிலே,
காணாத காட்சி எல்லாம் பழனி மலையிலே.
பழனி மலையிலே காட்ட முடியுமா எனது இசை வடிவிலே. பார்ப்புகள் பழனியிலே பங்குனி தேர் ஓட்டம்.
பங்குனி தேரோட்டம்.
வாங்க மாப்பிள்ள.
வணக்கம் மாமா.
மாமனுக்கு ஆறரை கட்ட எப்படிதான்
மாமா, எவ்வளவு
முக்கி தள்ளுங்க.
என் மாப்பிள்ள வந்திருக்காரு.
காலமாயிற்று தங்களை பார்த்து.
என் மாப்பிள்ள வந்திருக்காரு. என்ன மாப்பிள்ள? தெஞ்சேந்தல் மாப்பிள்ள, அரசகுல மாப்பிள்ள, மதுரை மாப்பிள்ள, நீங்களும் அந்நிய மாப்பிள்ளைய.
சொல்லுங்க.
உக்கா தங்கச்சி என்ன கொடுத்துருக்கீங்களா?
எங்க கொடுக்குறாங்க?
நீ கொடுத்துருக்கியா? அக்கா தங்கச்சி இல்லையா? சுடு. ஆனா அவர் கொடுத்திருக்காருல மாப்பிள்ள, நாரதர் கொடுத்திருக்காருயா?
காலம் சென்றுச்சு.
எங்க அண்ணன் விநாயகர் இருக்காருல்ல, தொந்தி கணபதி, அவருக்கு எத்தனை பொண்டாட்டி?
15 உண்டாட்டி மாமா, எங்க தெரியும்?
15 பொண்டாட்டி.
ஆமா
நீ கல்யாணத்துக்கு போயிருந்தாலும் தெரியும்.
ஆமா,
கொப்பைய உன்னைய கல்யாணத்துக்கு கூப்பிட்டானையா? கொப்பையன் கல்யாணத்துக்கே நீ போகலையே, கொப்பையன் கல்யாணத்துக்கு உன்னைய பத்திரிக்கை தரலையே. 15 பொண்டாட்டி கொடுத்திருக்கவர். மோதை பிரமோதை கேசினி காந்தை சுமுகை சுந்தரி நந்தினி சாருகாசை மனோரமை மங்களை சுமத்திமை காமதை சித்தி புத்தி வல்லமை 15 பொண்டாட்டியை கொடுத்திருக்கார். சொந்த மாப்பிள்ள
அதுல ஒரு அழக்கி ஒரு தீர்ந்தானா மாமா?
அவதான் வல்லப.
வல்லவ எப்படி மாமா?
ஒரே முக்கில 3 கோடி பிள்ளைய பெத்தவ.
ஆமா, இந்த மாதிரி முக்கணும்னா 10 கோடி பிள்ளைய கூட கொடுத்துடலாம்.
உங்களுக்கு மூளை வந்துடாம.
எங்க அண்ணன் பார்த்தாரு, இந்த அரக்கி ஒரு அரக்கிங்களே பெற்றுட்டு இருக்காள்.
ஆமா,
ஏன்னா அமிர்த கலசம் வச்சிருந்த வயிற்றுல நிப்பட்டனுமே போனார். வல்லபை, என் கண்ணை வல்லபை, உன்னை நான் காதலிக்கிறேன் வல்லபைனார். ஆஹா, விநாயகரே காதலிக்க வந்தாரா தேவலோக சரணாகதின்னு.
பாலா.
வாங்க வாங்க அண்ணா. அவ கைட்ட இருக்க மாதிரி யார்கிட்ட இருக்கு? தும்பிச்சாங்க. தூக்கி செந்துக்கா தூக்கி மடியில உட்கார வச்சார். கொஞ்சம் ஆரம்பிச்சார் உச்சந்தலையிலிருந்து கொஞ்சம் கடை சங்குக்குள்ள விட்டு புடுங்கிட்டார் அமிர்த கலசத்தை.
சரி
அவர் கல்யாணம் பண்ணிட்டாரு.
சரி மாமா, நேயர்கள் விருப்பத்துக்கு அது முக்கணதை மட்டும் ஒரு தடவை சொல்லுங்க மாமா.
கண்ணனுக்கு மாப்பிள்ள, எனக்கு மாப்பிள்ள.
ஆமா சொல்லுங்க.
அதை ஏனப்பா நீ
மாமா சொல்லுங்க.
சரி, அதை விட அதை போய்கிட்டு.
ஆமா, அது அப்படித்தான்.
சரி, எங்க மாப்பிள்ளை சாதாரண மாப்பிள்ளை இல்லையா? என் மாப்பிள்ளை பெருமை உலகத்துல எவனுக்குமே இல்லையா?
அவருக்கு
ஏய், அவர் வாங்கின பட்டம் எவையா வாங்கியிருக்கேன்? எங்க அப்பா என்ன பட்டம் கொடுத்திருக்காரு? பாட்டுக்கு நாரதன்.
அப்படிங்கிற பெருமையை கொடுத்து வச்சிருக்க
அந்த பட்டம் எவனும் வாங்கல. எத்தனை பாட்டுக்காரங்க இருந்தா நாட்டுல? அகத்தியம் பெரிய பாட்டுக்காரங்க பாடி பொதிய மலையை உருக வச்சாங்க, வாங்க முடியல.
முடியல.
நரகான சங்கீத பிரியன் ராவணேஸ்வரன் பாடி எங்க அப்பனையும் மண்டையாட்ட வச்சான்.
ஆமா, அசுரகான சங்கீதம்.
அவன் அசுரகான சங்கீத பிரியன், வாங்க முடியல. தும்புரு பாடினா சரஸ்வதியவே மண்டையாட்ட வச்சான், அவன் வாங்க முடியல. ஏன்? தேவகான சங்கீத பிரியன். நம்ம அனுமார் இருக்காருல்ல, என் குருநாதர் அனுமார், என் குருநாதர் அனுமார், அவன் பெரிய சங்கீதக்காரங்க, பாடி ராமச்சந்திரமூர்த்தியவே மண்டையாட்ட வச்சாங்க.
ஆமா, வானரகான சங்கீதம் முடியலையே.
ஆமா, அதே வாங்க முடியல. ஆனா என் மாப்பிள்ளை தானே வாங்கினாரு. எப்படி வாங்கினாரு? எப்ப ஈஸ்வரன் இருக்காரு, கால் தூக்கிட்டு ஆடுறான்னா கூட எவன் ஆட முடியும்? யார் ஆட முடியாது மாப்பிள்ள?
பார்வதி மட்டும்தான் ஆடணும்.
பொம்பளை தான் ஆடுவா. யாரவ? எங்க ஆத்தா கொல்லங்குடியா வெட்டுடியா காளியம்மா மடப்புறத்தா அவதான் ஆடுவா. பத்திரகாளி ஈஸ்வரன் ஆடும்போது பாடணும். யார் பாடுறது? யாரும் பாட முடியாது, மாப்பிள்ளை தான் பாட முடியும்.
ஆமாமா,
அதனாலே பாட்டுக்கு என்ன பட்டம் கொடுத்தாருங்க. அப்ப மாப்பிள்ளை அஞ்சரை காமிங்கள.
கண்டிப்பான முறையில மாமா காட்டுங்க தர.
பெரிய பாட்டுக்காரன் நம்ம நாட்டில் தர்ற பட்டம் என்ன பட்டம் தெரியுமா? கந்தர்வகான ஏழிசை மன்னன். இந்த கந்தர்வகான ஏழிசை மன்னன் பட்டம் வாங்கினது நம்ம நாட்டுல, தமிழ்நாட்டுல யாருன்னா MK Thyagaraja Bhagavathar. கேரளாவில் வாங்கினது யாரு? KJ Yesudas.
சேசுவாசியை வாங்கியிருக்காரு.
அவன் ஜாதியில கிறிஸ்டியன் தான்யா.
ஆமா,
அவன் பாடினா ஐயப்பன் இறங்கிடுவாங்க, அச்சடிச்சுட்டாங்க, எவனும் பாட முடியாம.
அப்படி ஒரு பாட்டு.
ஹரிவராசனம் விஸ்வமோகனம் அரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் அருவிமர்த்தனம் நித்ய நர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாசிரயே.
சரணமையப்பா, சரணமையப்பா,
சரணமையப்பா சரணமையப்பா
சாமி சரணமையப்பா.
சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
சரணமையப்பா சாமி சரணமையப்பா.
சரிமபனிசா சனி பமரீசா துள்ளி துள்ளி நீயாடம்மா சீதையம்மா.
துள்ளி துள்ளி நீ பாடம்மா சீதையம்மா.
என்ன ராகம்? மத்தியமாவது லேட்டஸ்ட் பாட்டு ஒண்ணு இருக்குல்ல, அத்திப்பழம் செகப்பா இந்த அத்த மக செகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு
எப்படி?
வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் ஒன்ன கண்டு தேகப்பா.
இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு செகப்பா. தீபம் கொண்ட வெண்ணிலவே
பெண்ணிலவே பெண்ணிலவே
வெண்ணிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே
பெண்ணிலவே பெண்ணிலவே
வெண்ணிலவே
எப்போதும் பாடாத இப்போது நான் கண்ட பூவே. அத்திப்பழம் செகப்பா இந்த அத்த மக செகப்பா
இந்த அத்த மக தேகப்பா. வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் ஒன்ன கண்டு தேகப்பா.
செகப்பா.
அப்படி பார்த்தா
மாப்பிள்ளை வந்திருக்காரு. மாப்பிள்ளை சும்மா இல்லாம,
அப்படி இருக்க மாமா ஒரு 1000 500.
மாப்பிள்ளை சும்மா இல்லாம. எங்க வீட்டுக்கெல்லாம் மாப்பிள்ளை வந்து என்ன செய்யும் தெரியுமா?
சும்மா விடாதீங்க, சும்மா விடாதீங்க.
எங்க வீட்டுக்கெல்லாம் மாப்பிள்ளை வந்தா முதல் மாப்பிள்ளையில குனிய வைப்போம், அப்புறம் குஞ்ச நசுக்குவோம்.
நல்ல வேலை எங்க வீட்டுல பண்ற மாதிரி தான் பண்றீங்க.
ஆமா, மாப்பிள்ளை வரவேற்கணும். லெக்க ஏ உங்களை மாதிரி லெக்கான் கோழியவா நசுக்குவோம்,
நீங்க பாட்டுக்கு மாமா
மாமா உங்களால உட்கார முடியாதுல்ல.
நாட்டுக்கோழியா கொடுங்க.
லெக்கான் கோழியவா நசுக்குவோம், நாட்டுக்கோழியை நசுக்குவோம் மாப்பிள்ளை. உங்களுக்கு மாப்பிள்ளைக்கு நல்லா இருந்தா தானே நான் நல்லா இருக்க முடியும்.
ஆமா, அது உண்மைதான் மாமா. வாங்க மாமா.
சிங்கார மாப்பிள்ளையோ
சிங்கார மாப்பிளையே வா வா,
செம்மணி பற்றி ஜெயபார்த்தி வா.
சிங்கார மாப்பிளையே வா.
உன்னை காணாமல் எல்லாவல் தீராது வா, சிங்கார மாப்பிள்ளையோ வா. சகம பணி சிங்கார மாப்பிள்ளையோ வா. நிசனிதபமா காமகரி சனி பாணி சகம பாமகரி நிதபமா கரி சிங்கார மாப்பிள வா வா.
ஆமா, நம்மளுக்கு நாட்டு ரூபத்தை அப்படியே இருக்கு.
போதுமா மாப்பிள வரவேற்பு ரத்தின சுருக்கமா.
ஆமாமா, அதனால வந்தவர கனி உங்களை பார்த்து வந்திருக்கேன்.
கண்ணி ஐயா உன்னை எவ்வளவு பெருமையா சொன்னேன்.
கனி இந்த உலகத்துல யாருக்கும் பார்க்காத கனியை உங்களுக்கு பார்த்து வந்திருக்கேன்.
அட போ மாப்பிள, இப்படித்தான் முதல் ஒரு கனியை கொண்டு வந்தேன்.
என்ன மாமா? சரி, என்ன கனி?
என்ன கனி? ஞானப்பழம்.
ஞான பழம்.
நீ பார்த்திருக்கியா மாப்பிள?
அவருக்கு எங்க தெரியும் போச்சு?
நீ யானைப்பழம் தான் பார்த்துருப்ப.
ஞான பழம்
கொண்டு வந்து எங்க அப்பா கையில கொடுத்தாரு.
ஆமாங்க,
எனக்கு தான் வேணும், எனக்கு தான் வேணும்னு நானும் எங்க அண்ணன் விநாயகன் சண்டை போட்டுக்கிட்டோம்.
ஆமா ஆமா,
எப்ப ஈஸ்வரன் என்ன சொன்னாரு? டேய் கணபதி, டேய் சுப்பிரமணியா, எவன் இந்த உலகத்தை முதல்ல சுத்தி வர்றீங்களோ அவங்களுக்கு தானே ஞானப்பழம்னாரு.
அவனுக்கு தாண்டா கனி.
மாமன் ஏறுன்னு மயில் மேலதான்.
எதுல
மயில் உயிரோட இருக்கா?
இப்ப இருக்க வாய்ப்பு இல்லை.
அன்னைக்கு சின்ன பையில இருந்து ஏறுனேன், மயில் தாங்குச்சு.
ஓ, அப்ப பரவாயில்ல, உண்மைதான்.
இன்னைக்கு ஏறுனா பிரியாணி தான். உலகத்தை சுத்தினே கனி கிடைக்கல. அம்மையை பெண் தாண்டா உலகம், உலகம் தாண்டா அம்மையை பெண் சொல்லி எங்க அம்மாவையும் அப்பாவையும் சுத்தி வர வச்சு கனியை வாங்கி அண்ணன் கிட்ட கொடுத்துட்டீங்க.
ஆமா,
உலகத்தை ஏன் சுத்துறவனுக்கு ஒண்ணும் கிடைக்கல.
வருத்த வேணாம்.
உட்கார்ந்து இருந்தே வாங்கிட்டு போயிட்டான் கனிய.
சரி சரி சரி, எத
மாமனுக்கு கோவம் வந்துருச்சு, அடிச்சேன். மண்டையில முட்டை கட்டினேன், தொண்டையில கொட்டை, உடுத்த கையகல கோமண துணியோட பண்டாரமா பரதேசியா சின்ன வயசுல மாப்பிள்ள கட்டி நின்னே பழனி மலையில வர்ற பயப்புறம் பஞ்சாமிர்தத்தை என் மேல ஊத்தி வழி வழின்னு வலிச்சு ஒரு தொடையவே காலி பண்ணிவிட்டாங்க.
அப்படி சொல்லுங்க. எதத்த நல்ல வேலை உங்களுக்குமா? சரி, அப்படி சொல்லுங்க. அந்த கோணம் வரைக்கும் இந்த தொடையவே காலி பண்ணிருக்காங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாதுமா.
உன் தங்கச்சி தெய்வான போட்ட சோத்துல ஊறிடுச்சு, பாதி குண்டியை சுரண்டிட்டாங்க.
அப்படி இருக்கு
நல்ல வேளை கோமணம் கட்டி இருந்தேன், இல்லை அங்கேயும் சுரண்டி இருப்பாங்க. மாப்பிள்ளை கண்டு வந்த கண்ணி பெருமை எரியலாம் சொல்லியா?
கனி, பெருமையான கனி. அந்த சக்கரமாக இசையினை கூறுகிறேன் கேளுங்கள். எப்பேற்பட்ட கனி! ஆக ஆக சிறந்த கனி. மாகனுக்கும் தேர்க்கனடி பங்கனுக்கு மேலிக்கும் ஒரு பூக்கணிகை கண்டு மனம் பூரித்தேன் குமரா
போல
குமரா குமரா.
மான்களிக்கும் தேன்கதறி மங்கனிக்கு மேலிருக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் புரித்தே குமரா.
ஆமா, அக்கணிகை இக்கணமே, அக்கணிகை இக்கணமே கொய்யாமல் கொய்யாமல் குமரா குமரா குமரா. போய் நினைக்கணும்,
ஏன் மாப்பிள்ளை கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுல.
இருக்காருல்ல,
சும்மா கிடையாது மாமா.
இன்னும் நல்லா ஆச்சா தான் மாப்பிள்ளை தொண்டை கட்டுது.
உங்களுக்கு ஏத்தாப்புல சொன்னீங்கல்ல சக்கரை வாங்க
மாப்பிள்ளை
நாங்க வந்தா கத்த விட்டுறது.
7 கட்ட என் மாமியார் இருக்காரு கிருஷ்ணன், தேர் சாரத்தியம்மன் தேர் ஓட்டுறாரு.
என்ன? ஆமா, வேணுகோபாலன்.
அர்ஜுனன் என்ன பண்றேன், அம்பு விடுறான் கருணை மேல, அம்பு பூரா மலர் மாலையா விழுகுது. கேட்கிறான் அர்ஜுனே, கிருஷ்ணா நான் மாறி மாறி மாஞ்சி மாஞ்சி அம்பு விடுறேன், பூரா மலர் மாலையா விழுகுது, என்ன காரணங்கிறான்.
அத்தனை புண்ணியம்.
கிருஷ்ணன் சொல்ல, டேய் அவன் பெரிய கொடை வள்ளல்றா, அந்த வாரி வாரி தந்தவன், தெய்வ சக்தி தோத்து போகும்டா, கொஞ்சம் பூரா நான் வர்றேன்.
ஆமா, அது வரைக்கும் தொடுத்து அன்பா போச்சு.
ஒரு வயதான பிராமணன் மாதிரி மாறுறார். போறார், இந்த ராகம் தான் பாடுறார். என் மாமனுக்கு பிடிச்ச ராகம் சரிகமா பதனிசா சனிதப மகரிசா, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா, கருணா வருவதை எதிர்கொள்ளடா.
சாணி கருணா
கர்ணா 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 கர்ணா.
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத விதம் சேர்ந்து
வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா.
கர்ணா வஞ்சகள் கண்ணனடா கர்ணா வஞ்ச
கர்ணா வஞ்சகல் கள்ளனடா. கர்ணா யாரது அப்படிங்கிறான் கர்ணன் ஈன சுரத்துல.
அப்படியே மயக்கமான நிலையில.
யாரதுங்கிறான். வயதான பிராமணன்பா, எனக்கு ஏதாவது கொடுப்பையாங்கிறார்.
சரி,
கேட்கிறான் கர்ணன், என்ன வேணும் பிராமண உத்தமரே, என்ன வேணும் அப்படிங்கிறான். கேட்கிறான் கிருஷ்ணன். கேட்கிறார் வயதான பிராமண ரூபத்துல, இது வரைக்கும் நீ செஞ்ச புண்ணியம், நீ செஞ்சிருப்ப தான தர்மம், அதனால கிடைச்ச புண்ணியம், இப்ப செய்ய போற இல்ல அதனால கிடைக்கிற புண்ணியம் எல்லாத்தையுமே வட்டியும் முதலுமா எனக்கு சேர்த்து மொத்தமா எனக்கு தருவியா, தரவா தருவியான்னு சிரிக்கிறான் கர்ணன்.
எங்க பார்த்தாலும் போர்க்களம். ஆமா ஆமா, ஒட்டு மொத்தத்தையும் கொடு.
என்ன கர்ணா சிரிக்கிற, தரமாட்டியாங்கிறார் கிருஷ்ணன். இல்ல, போர்க்களத்துல சாகிறேன் பொழைக்கிறேன்னு உட்கார்ந்துருக்கேன், அசைய கூட முடியல, எப்பவும் இதை எது எது எனக்கு தர முடியாதனால இந்த நிலையில் நான் தரக்கூடியதானே நீ கேட்டிருக்கேன், என்கிட்ட இருக்கிறதானே கேட்டிருக்கேன், தர்றேன்னு.
ஆமா, இல்லாத கேட்டா நீ அசிங்கப்படுத்தலையே.
இல்லாத கேட்டா தர முடியுமா?
ஆமா,
பொற்காச குரானை கொடுக்க முடியுமா? குத்துன அம்ப புடுங்குறான், குத்தம் ஓட்டிட்டு பிடிக்கிறான். பிராமணரே, இதுவரை நான் செய்த புண்ணியம், இனிமேலும் எனக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியம் எல்லாவற்றையும் நான் தாரை வார்த்து தருகின்றேன்.
ஒட்டுமொத்த புண்ணியத்தையும்
நான் கிருஷ்ண பரமாத்மா கண் கலங்கின இடம் அந்த இடம்.
பத்தா கையில வாங்கிக்கிட்டு வாங்க வந்தாலும் கொடுத்தாப்பலையா. அப்பதான் இவர் கேட்கிற, நீனே வாங்க வந்து எனக்கு கொடுக்குற, ஏன் கொடுக்கக்கூடிய கர்ணனுடைய ரத்தம் அங்க வாழ்ந்தனால அவருக்கும் கொடுக்குற என்ன தானம் வந்துருச்சா அப்படிதான் சம்பவம்.
கிருஷ்ணன் கேட்கிறார், கர்ணா உனக்கு நான் என்ன தரேங்கிறார். நான் கேட்கறதுனால கொடுக்க முடியுமாங்கிறான் கர்ணே. நீ எதை கேட்டாலும் நான் கொடுப்பேங்கிறான். எதை கேட்டாலும் கொடுப்பேங்கிறையே, கொடுக்க முடியுமா? கொடுப்பேன். எனக்கு மறுஜென்மம் கூடாது, இருக்கப்படாது, இருந்தால் அந்த ஜென்மத்துல எதை வந்து எதை கேட்டாலும் இல்லைங்காம கொடுக்கணும்.
அப்பையும் வள்ளலாக இருக்க வேண்டும்.
அந்த வார்த்தை எனக்கு தருவியா? தந்தேன் அப்படின்னா தரக்கூடிய வல்லமை உனக்கு இருக்கா?
ஆமா,
நீ யார் அப்படின்னா, நீ சாதாரண வயதான பிராமணே. இல்லை கர்ணா, நான் யார் என்று பார்னு அடிமுடி காணாம அளக்கிறார், விஸ்வரூபம் எடுக்கிறார் கிருஷ்ணன் மகாவிஷ்ணுவா. ஆஹா பகவானே கிருஷ்ணா, கோவிந்த கிருஷ்ணா, நீயே என்கிட்ட தானம் வாங்க வந்து நான் பண்ண புண்ணியமே புண்ணிய கண்ணா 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 கிருஷ்ணான்னு அழுகிறான் கர்ணன். எதுக்கு சொல்ல வர இந்த ராகத்தை ஞாபகப்படுத்தணும் மாப்பிள்ள பாடி.
இருக்கு மாமா, வந்திருக்கேன், பார்த்து வந்து வள்ளியத்தை மாமா, வள்ளியத்தை பார்த்து வந்திருக்கேன்.
சரி மாப்பிள்ள, யாரு வள்ளினா எந்த வள்ளி?
எத்தனை வள்ளியா உங்களுக்கு தெரியும்?
முருகவள்ளியா, சோழவள்ளியா, கற்பவள்ளியா, சுந்தரவள்ளியா?
அது முன்னால பார்த்தது, சோலைக்குள்ள பார்த்தது, ஆரம்பத்துல பார்த்தது, அடுத்து பார்த்தது.
மதுரை சுந்தரவள்ளி செத்து போனால
இது புது சுந்தரவள்ளி மாமா.
புது சுந்தரவள்ளியா?
சாயல் அப்படித்தான் இருக்கு பாக்கிறதுக்கு, அப்படியே இருக்கு.
அப்படியா? நல்லா இருப்பாளா?
கலைக்க அரசி,
கலைகளுக்கெல்லாம் அரசியா?
அப்படிப்பட்ட ஆளு.
என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி கிட்டே போயிட்டு வர்றேன்.
அவங்க அம்மா ராஜகுமாரி, பார்த்து கவனமா இருந்துக்கங்க.
அவ என் தங்கச்சி, ராஜகுமாரி என் தங்கச்சி.
அதுக்காத்த அவளை முருகா சின்ன படத்தை பார்த்து வந்திருக்கேன்.
அப்ப என் சின்னவ பெரியவ தெய்வான
உங்களை எண்ணிக்கொண்டே இருக்கா. எப்ப வருவாரு எப்ப வருவாரு காத்து கொண்டிருக்கிறார்.
நான் விட போகணுமா?
போனா தான் நல்லது.
நீ போயிட்டு வண்டியா?
நான் போய் நல்லா இருக்குமா? நீங்களும் போய் நானும் போய் விஷயத்தை சொல்றதுக்காக
சரி, நீ தரகை மாதிரி போயிருக்க, நான் புருஷன் மாதிரி போனேன்.
ஆசீர்வாதம் கொடுத்தீங்கன்னா அடுத்த வேலையை பார்ப்பேன். நல்ல விஷயம் அம்மா. போற வேலை தான் ஒரு வெட்டியா போனா முருகா மொத்தத்திலே அவுத்து விட்டு வெறி கொண்டு ஓடி போயிருவா.
சரி மாப்பிள்ள, இப்படி போவா. அவனை கொண்டியாவா?
கவனமா இருந்துக்கங்க. மாட்டுடைய அணிந்து பக்குவமா செல்லுங்க. போங்க.
சரி மாப்பிள்ள, சென்று வருக.
நல்லதாம்மா. ஆசீர்வாதம்.
நான் போய் போய் வா விமான விலையம் ஒரு பாட்டை பாடி கிளம்புகிறேன்.
நல்லபடியா பாடுங்கம்மா.
சென்று வருக, வென்று வருக, வாழ்க வளர்க வெல்க.
அன்புள்ளங்கள் அத்தனை ரத்த சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி. வணக்கம் வணக்கம் அன்புள்ளங்கள்.
மாப்பிள்ள 5:30.